கதிருக்கு ஹெல்ப் பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு நம்ம ராஜி பெரிய பிரச்சனையில் மாட்டிக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு லைக் போட்டு தெரிவிங்க. அடுத்தடுத்து என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்னு ப்ரிடிக்ஷன் வாங்க பார்க்கலாம். கதிர் மேலே நம்ம ராஜிக்கு எவ்வளோ பாசம் இருந்தால் எல்லாரையும் எதிர்த்து அந்த போட்டியில் கலந்துக்கிட்டு நம்ம கதிருக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பாங்க. ரொம்பவே பிடிவாதமாக இருந்தாங்க. எல்லாருக்கிட்டேயுமே வந்து ரொம்பவே திட்டு கூட வாங்கினாங்க. இங்கே பாண்டியன் கிட்ட ரொம்பவே கெஞ்சினாங்க ராஜி, பர்மிஷன் கொடுங்க கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவோ கேட்டு பார்த்தாங்க. ஆனால் நம்ம பாண்டியனுக்கு சுத்தமாக விருப்பம் இல்லை. அவரும் எவ்வளவோ தூரம் எடுத்து சொன்னார் ராஜி கிட்ட. ஆனாலுமே ராஜி ரொம்பவே பிடிவாதமாக இருந்தாங்க. இங்கே கோமதி, மயில் எல்லா பேருமே வந்து நம்ம ராஜியை வந்து திட்டுறாங்க. பெரியவங்க இவ்வளோ தூரம் சொல்கிறாங்க, நீ கொஞ்சம் கூட கேட்காம இவ்வளோ தூரம் பிடிவாதமாக நிற்கிறியே அப்படின்னு சொல்லிட்டு பழனி கூட வந்து ராஜிக்கிட்ட வந்து சொல்கிறாங்க, இங்கே பாரு நீ போயிடுவமா ராஜி, ஆனால் உங்கள் வீட்டில் உள்ளவங்க தேவையில்லாத பிரச்சனை பண்ணுவாங்க, உங்கள் அப்பாவையும் உங்கள் சித்தப்பாவை பற்றி உனக்கு தெரியாத, தேவையில்லாமல் நம்ம குடும்பத்தை தான் தப்பு தப்பாக வந்து பேசுவாங்க அக்கா மாமாவை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இல்லை யார் என்ன வேணாலும் பேசிட்டு போகட்டும், என்னோடய ஆசைக்காக தானே நான் போகிறேன், இது எனக்கு ரொம்பவே முக்கியம், அதனால தான் நீங்கள் இவ்வளோ தூரம் சொல்லியும் கூட நான் வந்து கேட்காம இப்படி பிடிவாதமாக இருக்கிறேன், தயவு செஞ்சு புரிஞ்சுக்கிட்டே நான் அனுப்பிச்சி விடுங்க, நான் கண்டிப்பாக வந்து வின் பண்ணிட்டு வருவேன், இதுக்கப்புறம் வந்து நான் கண்டிப்பாக எந்த போட்டியிலையும் கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கெஞ்சுறாங்க நம்ம ராஜி. ஒரு ஸ்டேஜில் நம்ம பாண்டியன் வேறு வழியே இல்லாமல் சொல்கிறத கேட்குற மாதிரி நீ ஒரு ஐடியாலே இல்லை, இதுக்கப்புறம் வந்து உன்னோட இஷ்டம் அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. கோமதி இருந்துக்கிட்டு பாண்டியன் கிட்ட கேட்குறாங்க, ஏங்க இப்படி வந்து சொல்லிட்டீங்க, அப்போது அவள் இதுதான் சாக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவள் கிளம்பிடுவா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதுக்கப்புறமும் நான் வந்து என்ன பண்ண சொல்லு, நான் வந்து எடுத்து சொல்லி பார்த்துட்டேன், கேட்க மாட்டேது ராஜி, இதுக்கப்புறம் புருஷன் முன்னாட்டி அவங்க என்ன வேணாலுமே பேசி முடிவெடுத்துக்கட்டும், நான் இந்த விஷயத்தில் தலையிடலை அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் வந்து சொல்லிடுறாங்க. இங்கே நம்ம ராஜி இருந்துக்கிட்டு நான் போகிறேன், நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. நல்லபடியாக போயிட்டு வாப்பா, ஜெயிச்சுட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு வேறு வழியே இல்லாமல் நம்ம பாண்டியனும் வந்து நம்ம ராஜிக்கு விஷ் பண்ணுறாங்க. ரொம்பவே சந்தோஷத்தோட திங்ஸ் எல்லாம் போயிட்டு பேக் பண்ணுறாங்க. அந்த டைமில் கூட கதிர் இருந்துக்கிட்டு ராஜி வா நான் கொஞ்சம் யோசி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆனால் ராஜி கேட்குற மாதிரி இல்லை, நான் கண்டிப்பாக போய் தீருவேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எங்கள் கூடவே நம்ம கதிருமே பார்த்திங்கன்னா போகிறாங்க. வழியிலேயே பார்த்திங்கன்னா மறுபடியுமே வந்து நம்ம ராஜிக்கிட்ட வந்து சொல்கிறாங்க, வேணா ராஜி புரிஞ்சுக்கோ, எனக்கு சரியாக படலை, பேசாமல் வா வீட்டுக்கே போயிடலாம், யாருக்குமே நீ போகிறது விருப்பமே இல்லை, எல்லாரையுமே எதிர்த்து நீ அங்கே போகணுமா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆனால் ராஜி இருந்துக்கிட்டு இல்லை நான் கண்டிப்பாக போவேன், நீங்கள் வந்தால் வாங்க, இல்லைன்னா நான் கூட தனியாக போய்க்குவேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்படியா, சரி சரி நீ போ, நான்லாம் வரல, எனக்கு வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராஜி மேலே இருக்கிற கோவத்தில் நம்ம கதிர் வந்து ராஜியை தனியாக விட்டுறாங்க. நம்ம ராஜியுமே பார்த்திங்கன்னா போயிடுறாங்க. இங்கே வீட்டுக்கு வந்துடுறாங்க. கதிர் என்னடா நீ வீட்டுக்கு வந்திருக்கிற, ராஜி எங்கே அப்படின்னு வந்து கேட்குறாங்க செந்தில். ராஜி வந்து போயிட்டா. என்ன ராஜியை தனியாக அனுப்பிச்சி விட்ட அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஆமாம், சொல் பேச்சை கொஞ்சம் கூட வந்து கேட்கவே மாட்றா, அப்புறம் எப்படி அவ கூட எனக்கு போகிறதுக்கு சுத்தமாக விருப்பமே இல்லை, இத்தனை பேர் சொல்கிறாங்க, யார் பேச்சை கேட்டாச்சும் அவள் அமைதியாக இருக்கிறாளா அப்படின்னு வந்து சொல்லி வச்சுக்கிறாங்க.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மீனா இதை கேட்டுட்டு கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. இங்கே நம்ம கதிர்கிட்ட வந்து பேசுகிறாங்க. என்ன கதிர் இப்படி பண்ணிட்ட, அவள் என்ன அவளுக்காகவா அங்கே போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி எல்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறா, எல்லாம் உனக்காக தான், உன் மேலே அவ்வளோ பாசம் வச்சுருக்கிறா, அவ்வளோ காதல் வச்சுருக்கிறா ராஜி, உன்னை அவளுக்கு ரொம்ப பிடிக்கும், உனக்கு எப்படினாலும் ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவள் அந்த போட்டியிலே கலந்துக்க போகிறா. எதுவுமே தெரியாமல் இப்படி நீ பண்ணிட்டியே கதிர், நீயும் அவள் கூட போயிருந்துருக்கலாம்ல அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே கதிர் ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. என்ன நீ என்ன சொல்கிறீங்க, எனக்கு முன்னாடியே கொஞ்சம் தோணுச்சு, ஆனால் வந்து அவள் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சமாளிச்சிட்டா, ஒரு வார்த்தை என்கிட்ட இதை பற்றி சொல்லலை பாருங்கள், நான் அனுப்பிச்சே விட்டுருக்க மாட்டேன், இதுக்காக தான் அவள் போகிறான்னு சொல்லியிருந்தா நான் அவளை பிடிவாதமாக நான் வந்து எங்கள் வீட்டுக்குள்ளே அடைச்சி கூட போட்டிருந்துருப்பேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரி போனது போயிட்டா, போயிட்டு வரட்டும், நல்லபடியாக ஜெயிச்சுட்டு வரட்டும், அவள் ஆசைப்பட்ட மாதிரியே எல்லாம் நடக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே கதிருக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. ராஜி நம்ம மேலே எவ்வளோ பாசம் வச்சுருக்கிறா, நமக்காக ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லார் பேச்சையுமே மீறி எதிர்த்து போயிருக்கிறா ராஜி. நினைக்கும் போதே ஒரு பக்கம் கஷ்டமாகவும் இருக்குது, இன்னொரு பக்கம் ராஜி நம்ம மேலே இவ்வளோ பாசம் வச்சுருக்கிறாளே அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமாகவும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கதிர் வந்து நினச்சிட்ருக்கிறாரு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எங்கள் கோமதி ராஜி போனதுலேருந்து திட்டிகிட்டே இருக்கிறாங்க. பெரியவங்க இவ்வளோ தூரம் சொல்கிறோம், கொஞ்சம் கூட கேட்காம எப்படிலாம் இப்படி மற்றவங்க பேச்சை மதிக்காமல் போயிருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே நம்ம மீனா போயிட்டு கோமதிக்கிட்டேயுமே வந்து சொல்கிறாங்க, அத்தை எதுக்காக இப்போ ராஜியை வந்து திட்டுறீங்க, ராஜி வந்து நம்ம கதிருக்காக தான், நம்ம கதிர் பிஸ்னஸ்க்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த போட்டியில் கலந்துக்கிட்டு அந்த பணத்தை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவள் இங்கே போயிருக்கிறா அப்படின்னு சொன்னதுமே இங்கே நம்ம கோமதி ரொம்பவே அதிர்ச்சி ஆகுறாங்க. என்ன மீனா என்ன சொல்கிற அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஆமாம் இதுதான் விஷயம், இதுக்காக தான் எல்லாரும் பேச்சையும் மீறியுமே அவள் வந்து அவங்க அங்கே போகணும் அப்படின்னு சொல்லிட்டு புடிவாதமாக நின்றா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை முன்னாடியே சொல்லியிருந்தா நான் கண்டிப்பாக அனுப்பிச்சிருக்கவே மாட்டேன், அதான் கதிரோட அப்பா தான் வந்து வயலை விற்று பணம் ஏற்பாடு பண்ணி தரேன்னு சொல்லியிருக்கிறாங்களா, அப்புறம் என்ன இவளுக்கு அவசர புத்தி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. விடுங்க, கதிருக்காக தானே அவள் வந்து ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு நினச்சி பண்ணுறா, அவள் கண்டிப்பாக ஜெயிச்சுட்டு வருவா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே குமரவேல் பார்த்தீங்கன்னா அரசி ஞாபகமாக தான் இருக்கிறாங்க. அதே மாதிரி அரசியுமே ரோட்டில் வந்து குமரவேல் பேசின அந்த விஷயங்கள்லாம் நினச்சி பார்க்குறாங்க. உண்மையாகவே குமார் திருந்திட்டானா இல்லை நம்மக்கிட்ட மறுபடியுமே வந்து நடிக்கிறானா அப்படின்னு சொல்லிட்டு நான் யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. என்னதான் இருந்தாலுமே அதாவது அரசிக்கு வந்து குமார் மேலே கொஞ்சம் பாசம் இருக்க தான் செய்யுது. குமாரவேல் தான் வந்து அரசியை வந்து காதலிக்கிற மாதிரி நடித்து எல்லாம் இது பண்ணார். ஆனால் அரசி வந்து குமாரவேலை வந்து உண்மையாகவே நம்பினாங்க, காதலிச்சாங்க. அதனால் பாசம் இருக்க தானே செய்யும். இங்கே குமரவேல் வந்து மறுபடியும் எப்படினாலும் நம்ம அரசிக்கிட்ட பேசுகிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருந்தால் ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்ம மனசில் இருக்க எல்லாத்தையுமே வந்து அரசிக்கிட்ட வந்து சொல்லிடலாம். அதுக்கப்புறம் அவள் என்ன முடிவெடுத்தாலும் ஓகே. ஆனால் எக்காரணம் கொண்டும் நம்ம அரசியை வந்து விட்டுறக்கூடாது. அவள் நம்ம வாழ்க்கைக்கு அவள் தான் சரியான ஒரு துணையாக இருப்பாள். அவளை மாதிரி ஒரு பொண்ணெல்லாம் நம்மளுக்கு கண்டிப்பாக கிடைக்கவே மாட்டா. அவ்வளோ நல்ல பொண்ணு அரசி. பக்கத்தில் இருக்கும்போது அவளோட அருமை தெரியல, இப்போ தான் வந்து தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குமரவேல் வந்து யோசிச்சுட்டு இருக்கிறாரு. இங்கே நம்ம ராஜி வந்து ரீச் ஆயிடுறாங்க. எப்படியோ கஷ்டப்பட்டு அந்த அட்ரஸை கண்டுபிடிச்சி போயிடுறாங்க. அங்கே எல்லாமே கொஞ்சம் இதாக தான் இருக்குது, டிஃப்ரெண்ட்டாக தான் அவங்களுக்கு தோணுது.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ரவுண்டில் நம்ம ராஜி வந்து டான்ஸ் ஆடும்போது அவங்க நடந்துக்கிற விதம் ரொம்பவே கேவலமாக இருக்குது. அங்கங்கே கை வைக்கிறது அந்த மாதிரி வந்து ஒரு மாதிரி பண்ணிகிட்ருக்குறாங்க. இதனால நம்ம ராஜி வந்து ஒரு மாதிரி அப்செட் ஆகிட்டு வேகமாக ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிவிட்டு வேகமாக வெளியே வந்துடுறாங்க. அந்த டைமில் ராஜியோட ஞாபகம் ரொம்பவே அதிகமாக கதிருக்கு இருக்குது. என்னாச்சு, ராஜி போயிருப்பாளா, ஒரு கால் கூட பண்ணலையே, நம்ம மேலே கோவமாக இருப்பா போல் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கதிர் ராஜிக்கு வந்து கால் பண்ணுறாங்க. கதிரோட கால் வரவுமே இங்கே ராஜிக்கு கொஞ்சம் சந்தோஷமாக தான் இருக்குது. ஆனாலுமே இங்கே நடக்கிற விஷயங்கள்லாம் கதிருக்கு தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. இங்கே கதிர் இருந்துக்கிட்டு, என்ன ராஜி ரீச் ஆகிட்டல, அங்கே எல்லாமே ஓகே தானே, எந்த பிரச்சனையும் இல்லைல்ல, நான் கிளம்பி வரவா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஒரு செகண்ட் ராஜி அப்படியே அமைதியாகவே இருக்கிறாங்க. என்ன சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு, என்ன ராஜி எதுவுமே பேச மாட்ற, எதுவும் பிரச்சனை இல்லையில, சொல்லு, நான் வேணால் கிளம்பி வந்துடுறேன் அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அதான் நீங்கள் என் கூட வராமல் தானே வீட்டுக்கு போனீங்க, என் மேலே இருக்கிற கோவத்தில் இப்போ எதுக்கு வரேன்னு சொல்கிறீங்க, அதெல்லாம் வர வேணாம், நான் பார்த்துக்கிறேன், இங்கே என்ன நடந்தாலும் செத்தா கூட அதை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு வந்து ஏன் ராஜி இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கிற, நான் தான் ஏதோ ஒரு கோவத்தில் வந்து நீ என் பேச்சை கேட்கல, யார் பேச்சையும் கேட்காம இப்படி பண்ணுறேன்னு சொல்லிட்டு நான் வந்து இருந்துட்டேன். நீயாச்சும் விஷயம் இதுதான் அப்படின்னு வந்து சொல்லியிருந்துருக்கலாம்ல, சொல்லியிருந்தா மட்டும் நீ என்ன ஓகேவா சொல்லியிருந்திருப்ப, கண்டிப்பாக போகவே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நீ ரொம்ப பிடிவாதமாக இருந்திருப்ப அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரி நான் இப்போ கிளம்பி வரவா ராஜி அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அதெல்லாம் வரவேணாம், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. இங்கே ராஜி மனசுக்குள்ளேயும் வந்து கொஞ்சம் ஃபீல் பண்ணுறாங்க. இங்கே நடக்கிறது எதுவுமே சரியாக படலை, இந்த விஷயத்த நம்ம கதிர்கிட்ட சொன்னால் கண்டிப்பாக கோவப்படுவான், அவன் வந்து நம்மளை கையோட கூட்டிகிட்டு போயிடுவான் அப்படின்னு வந்து நினச்சிக்கிட்டு நம்ம கதிர்கிட்ட ராஜி மொத்த விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து மறைச்சிடுறாங்க. சரி எனக்கு டைம் ஆச்சு, அப்புறம் நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ராஜி வந்து ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மறுபடியுமே உள்ளே போயிட்டு டான்ஸ் ஆடுறாங்க. அப்போது வந்து நல்லா பெஸ்ட்டாக ஆடுறாங்க. ஆனால் அவங்க பார்க்குற பார்வதெல்லாம் வந்து சரியாகவே படலை. ராஜிக்கு வந்து ஏதோ தப்பாகவே தோணுது, ஏதோ இங்கே எதுவுமே சரியில்லாத மாதிரி. அடுத்து இந்த மாதிரி உங்களுக்கு தனியாக ரூம் வந்து இது பண்ணியிருக்கிறோம், அந்த ரூமில் வந்து நீங்கள் ரெஸ்ட் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சி விட்றாங்க. நம்ம ராஜியும் சரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரூமுக்கு போயிட்டு ஸ்டே பண்ணுறதுக்காக போகிறாங்க. அடுத்து கொஞ்ச நேரத்துலேயே வந்து கால் பண்ணுறாங்க. இந்த மாதிரி நீங்கள் ஃபஸ்ட் ரவுண்டில் வந்து செலக்ட் ஆகிட்டீங்க, இன்னும் கொஞ்ச நேரத்தில் செகண்ட் ரவுண்டு வந்து போகும், நீங்கள் வந்து கலந்துக்கோங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நம்ம ராஜி கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்புறம் மறுபடியுமே வந்து செகண்ட் ரவுண்டுக்கு டான்ஸ் ஆடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா பசங்கள்லாம் யாருமே கிடையாது, ஒரு பொண்ணுங்க தான், ஃபுல்லாமே பொண்ணுங்களாக தான் இருக்கிறாங்க. பசங்களை இது ஆடிஷனுக்கு வந்தவங்க எல்லாத்தையுமே வந்து அனுப்பிச்சி விட்றாங்க. ராஜிக்கு ஒன்றுமே புரியலை, என்ன எல்லாமே பொண்ணுங்களாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஒரு மாதிரி வந்து தப்பாகவே தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இது பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ராஜி இங்கே ரூம்குள்ளே போனப்போ பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அப்படியே ராஜிக்கிட்ட வந்து ஒரு மாதிரி தப்பாக நடக்க முயற்சி பண்ணுறாங்க. என்கிட்ட வந்து நீ அட்ஜஸ்ட் பண்ணி போனால் கண்டிப்பாக உன்னை பெரிய ஒரு டான்ஸராக நாங்கள் ஆக்குவோம், உனக்கு எவ்வளோ பணம் வேணாலும் தருவோம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பேசுகிறாங்க. உடனே நம்ம ராஜி வந்து பார்த்திங்கன்னா கன்னத்துலேயே பலார்னு ஒரு அறையை விட்டுறாங்க. வேகமாக வெளியே ஓடி வந்துடுறாங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா போலீஸ்காரங்களுமே அங்கே வந்துடுறாங்க. ராஜி அழுதுகிட்டு நிற்கிறாங்க. இந்த மாதிரி இங்கே போட்டி எதுவுமே நடக்கலை, இது எல்லாமே வந்து ஃபேக்கு, இது வந்து செட்டப் தான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே ராஜி வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே மீடியாக்காரங்க எல்லாருமே வந்து வந்துடுறாங்க. இங்கே நடக்கிற எல்லா விஷயங்களையுமே பார்த்திங்கன்னா லைவ் டெலிகாஸ்ட்டாக பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே இந்த நடந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து அப்படியே அவங்க யார் யார் இருக்கிறாங்களோ அவங்க எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா ஷோ பண்ணுறாங்க. அந்த டைமில் நம்ம ராஜியுமே வந்து வீடியோ எடுக்கிறாங்க. உடனே ராஜி இருந்துக்கிட்டு இந்த விஷயம் மட்டும் நம்ம வீட்டுக்கு தெரிஞ்சால் கண்டிப்பாக பெரிய பிரச்சனையாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபேஸை வந்து மறைச்சிக்கிறாங்க. இங்கே உங்களை வீடியோ எடுக்கிறதுக்கு காரணமே இதே மாதிரி மற்ற பொண்ணுங்க அஃபெக்ட் ஆகக்கூடாது, அதுக்காக தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. ராஜி ஃபேஸை மறைக்கிறதுக்கு முன்னாடியே வந்து அவங்க ஃபேஸை தெரிகிற மாதிரி வீடியோலாம் எடுத்துறாங்க. இந்த விஷயம் ராஜிக்கு வந்து தெரியலை. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த விஷயம் வந்து பார்த்திங்கன்னா நியூஸ் பேப்பர் அண்டு டிவியில் எல்லாத்துலேயுமே வந்து டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருக்குது. நம்ம மீனா வந்து நியூஸ் பேப்பர் வந்து படிக்கிறாங்க. அந்த டைமில் வந்து இந்த விஷயம் கண்ணில் படுது. இந்த இடத்துக்கு தானே நம்ம ராஜி போயிருக்கிறா, அதுக்குள்ளேயுமா வந்து ரிசல்ட் வந்துருச்சு, வின் பண்ணிட்டாளா ராஜி அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்க்குறாங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னா அப்படி பயங்கர ஷாக் ஆகுது. அங்கே நடந்த எல்லா விஷயங்களையுமே தெரிஞ்சுக்கிட்ட நம்ம மீனா ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே நியூஸ் சேனல் எல்லாத்துலேயுமே வந்து டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருக்குது. இங்கே
இங்கே சக்திவேல் தற்செயலாக நியூஸ் பார்க்கும்போது இந்த விஷயத்த வந்து கவனிச்சிடுறாரு. இதை பார்த்ததும் அவருக்கு பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. உடனே இங்கே எல்லாருமே கூப்பிட்டு, இங்கே பாருங்கள் உங்கள் பொண்ணு என்ன வேலை பார்த்துருக்குறான்னு, ஏதோ உங்கள் பொண்ணு அந்த வீட்டில் சந்தோஷமாக இருக்கிறான்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தீங்க, இதுதான் அந்த லட்சணமா? எங்கேயோ டான்ஸ் ஆட போயிட்டு ஒரு பெரிய பிரச்சனைலாம் மாட்டிகிட்டு இருக்கிறா, எல்லாம் ஃபேஸோடு இங்கே பாருங்கள் எல்லாத்துலேயும் வந்துட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. சக்திவேலுக்கு ஒரு சின்ன விஷயம் கிடச்சா போதும், அது பெரிய விஷயமாக்குவார். அப்போ இதுனா அவருக்கு சொல்லவா வேணும். இங்கே பார்த்தீங்கன்னா முத்துவேல் பார்த்தீங்கன்னா பயங்கர கோவப்படுறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே சக்திவேல் வந்து வெளியே போயிட்டு கத்த ஆரம்பிச்சிடாரு. இங்கே பாட்டி இங்கே எல்லாருமே ராஜியோட அம்மா சித்தி எல்லாருமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு நிற்கிறாங்க. எதுக்காக தான் இந்த ராஜி இப்படிலாம் பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே சக்திவேல் இருந்துக்கிட்டு உங்களுக்குலாம் வெக்கமாகவே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் வந்து பாண்டியன் வீட்டை பார்த்து ரொம்பவே கத்திட்டு இருக்கிறாரு. நியூஸ் பேப்பரை யாருமே பார்த்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மீனா ஒரு பக்கம் அதை மறைச்சி வச்சுறாங்க, யாரு கண்ணிலையும் பற்றக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு முன்னாடியே இங்கே வந்து இந்த சக்திவேலன் இப்படிலாம் வந்து ரொம்ப பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிறாரு, எதுக்காக இவர் இப்போ தேவையில்லாமல் கத்திட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து பார்க்கும்போது, என்னாச்சு உங்களுக்கு, என்னதான் பிரச்சனை, ஏதாவது ஒரு பிரச்சனை இழுக்காம உங்களுக்கு தூக்கம் வராதா, இப்போ எதுக்காக கத்திட்டு இருக்கிறீங்க எங்கள் வீட்டு வாசலுக்கு வந்து அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓ உங்களுக்கு இன்னும் விஷயம் தெரியாதா, எப்படி தான் ஒரு பொம்பளை பிள்ளையை நீங்கள் அனுப்பிச்சி விட்டு தான் வந்து நீங்கள் சாப்பிடணுமா அந்த காசில் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சக்திவேல் வந்து கத்திட்டு இருக்கிறாரு. இங்கே கோமதி மற்ற யாருக்குமே ஒன்றுமே புரியலை. அப்புறம்தான் மீனா இருந்துக்கிட்டு ஓ ராஜு விஷயம் தெரிஞ்சிருச்சோ அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஒரு மாதிரி அதிர்ச்சியில் நின்றுட்டு இருக்கிறாங்க. என்னடி என்னதான் சொல்கிறாரு இவர், ஒருவேளை ராஜி அந்த போட்டிக்கு போனது என்னமோ தெரிஞ்சு போச்சோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க. என்னன்னு தெரியலையேத்தா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மீனா இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. அந்த டைமில் பாண்டியன் இல்லை, அப்புறம் தான் வராங்க பாண்டியன். நடக்கிற பிரச்சனையை பார்த்துட்டு என்ன இப்போ எதுக்காக கத்திட்டு இருக்கிறீங்க, உங்களுக்கு இதே வேலையா, ஒழுங்கு மரியாதையை கிளம்பிருங்க இங்கேருந்து, வீட்டுக்கிட்டலாம் வந்து கத்திட்டு இருக்கக்கூடாது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அடுத்தடுத்து நம்ம கதிர் சரவணன் எல்லாருமே வந்து வீட்டுக்கு வர ஆரம்பிச்சுறாங்க. பெரிய பிரச்சனையாயிடுது.
என்ன எதுவுமே தெரியாத மாதிரி நடிக்கிறீங்களா? போயிட்டு நியூஸ் சேனலை பாருங்கள், ஏன் நியூஸ் பேப்பரை பாருங்கள், உங்கள் வீட்டு மருமக தான் அதில் வந்து இப்போ ஹைலைட்டே, அவளை டான்ஸ் ஆட அனுப்பிச்சி விட்டு இப்போது பெரிய பிரச்சனைலாம் மாட்டிக்கிட்டு எங்கள் குடும்பம் எல்லாத்தையும் அசிங்கப்படுத்திட்டு இருக்கிறா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டதும் பாண்டியனுக்கு பயங்கர ஷாக் ஆயிடுது. அப்புறம் தான் போயிட்டு இங்கே நியூஸ் பேப்பரை கேட்குறாங்க மீனா கிட்ட. எனக்கு தெரியாது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அது எப்படிம்மா காலையில் தானே நீ படிச்சுட்டு இருந்த, நான் பார்த்தே இல்லை, அப்புறம் என்ன தெரியாதுன்னு சொல்லிட்டு இருக்கிற, போம்மா போய் எடுத்துட்டு வா அப்படின்னு வந்து சொல்லவும் இங்கே நம்ம மீனா வந்து வேறு வழியே இல்லாமல் அந்த நியூஸ் பேப்பரை வந்து எடுத்து கொடுக்குறாங்க. இன்னொரு பக்கம் கோமதி இருந்து மீனா கிட்ட வந்து கேட்குறாங்க, அப்போ முன்னாடி உனக்கு விஷயம் தெரியுமா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஆமாங்கத்தா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் இங்கே கோமதி ரொம்பவே வந்து ஷாக் ஆகிட்டு நிற்கிறாங்க. நெக்ஸ்ட்டு அந்த விஷயத்தை பார்த்ததுக்கப்புறம் நம்ம பாண்டியனுமே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி செம்ம கோவப்படுறாரு. எங்கள் கதிருமே பார்த்தீங்கன்னா இந்த நியூஸ் பேப்பரை வாங்கி பார்க்குறாங்க.
கதிருக்கு அந்த டைமில் ராஜு மேலே பயங்கர கோவம் வருது. அவ்வளோ தூரம் சொல்லியும் அங்கே எதுவுமே சரியாக படலை, எதுவுமே அட்ரஸ் எதுவும் சரியாக இல்லை, அந்த போட்டியை நடத்துகிறவங்க யாரும் சரியாக தெரியல, எல்லாமும் சொல்லியும் நம்ம பேச்சை மீறி இப்போ போயிட்டு என்ன வேலை பார்த்து வச்சுருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு கோவத்தில் இருக்கிறாங்க. இங்கே பழனி இருந்துக்கிட்டு இங்கே பாருங்கள், ராஜி இங்கே போனதுக்கும் இங்கே உள்ளவங்களுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை, யாருமே வந்து ராஜியை வந்து இங்கே அனுப்பிச்சி விடலை, ராஜி ரொம்பவே அடம்பிடிச்சி தான் இங்கே போனா அப்படின்னு சொல்லிட்டு பழனி வந்து சொல்கிறாங்க. ஆனால் சக்திவேல் சும்மா நீ வந்து அந்த வீட்டுக்கு சால்ரா தட்டிக்கிட்டு இருக்காத, இவங்க தான் என்ன பணத்துக்காக போயிட்டு டான்ஸ் ஆடிட்டு வர சொல்லி அனுப்பிச்சி விட்ருப்பாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ரொம்பவே மரியாதை குறைவாக வந்து பாண்டியனை வந்து பேசுகிறாங்க சக்திவேல். இங்கே ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா முத்துவேலுமே அமைதியாக நிற்கிறாரு. ஒரு ஸ்டேஜில் கதிர் சரவணன் எல்லாருக்குமே கோவம் வந்துடுது. என்ன நாங்களும் பொறுத்து பொறுத்து பார்த்துட்டு இருக்கிறோம், ரொம்ப மரியாதை இல்லாமல் பேசிகிட்டு இருக்கிறீங்க, எங்கள் வீட்டு பொண்ணு எங்களுக்கு எப்படி பார்த்துக்கணும்னு தெரியும், சரிங்களா, நீங்கள் கிளம்புங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓ அதான் பார்த்துக்கிற லட்சணத்தை தான் நாங்கள் பார்க்குறோமே, ஊரே சிரிக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே பாதிக்கப்பட்ட எல்லாரையுமே வந்து போலீஸ்காரங்க அவங்கவுங்க வீட்டில் வந்து விடுறாங்க. அப்போது நம்ம ராஜியுமே வந்து உங்கள் வீட்டில் நாங்கள் விட்டுறோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு ராஜி வந்து வேணாம் வேணாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் வேறு வழியே இல்லாமல் ரொம்பவே கட்டாயப்படுத்தி தான் ராஜி வந்து போலீஸ்காரங்க வந்து இங்கே வீட்டுக்கு வந்து அழைச்சிட்டு வராங்க. அந்த டைமில் இவ்வளோ பெரிய பிரச்சனை போயிட்டுருக்குது. ராஜியும் போலீஸ்காரங்க கூட வரதை பார்த்துட்டு பயங்கர ஷாக் ஆயிடுறாங்க. முத்துவேல் வந்து அப்படியே ரொம்பவே ஷாக்காகி நிற்கிறாரு. நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி என்ன என்ன ஏதுன்னு விசாரிக்காமல் கூட வந்து உங்கள் வீட்டு பொண்ணை அனுப்பிச்சி விட்ருவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே திட்டிட்டு போலீஸ்காரங்க ராஜியை விட்டுட்டு போயிடுறாங்க. இங்கே நம்ம பாண்டியன் இருந்துக்கிட்டு, ஏம்மா ராஜி எவ்வளோ பிடிவாதம் உனக்கு, அவ்வளோ தூரம் நாங்கள் சொன்னோம்ல கேட்டையா, இப்போ பாரு தேவையில்லாத பிரச்சனை தானே இது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே ராஜி அழுதுட்டு நிற்கிறாங்க. நம்ம கதிர் வந்து எடுத்ததுமே ராஜியை பலரும் கன்னத்திலே அற வச்சாங்க. எவ்வளோ தூரம் சொல்லி நீ கேட்கல, இப்போ பாரு தேவையில்லாத அசிங்கம், உன்னால் நாங்கள் எல்லாருமே பேச்சு வாங்குறோம், ரொம்பவே அசிங்கமாக பேசுகிறாங்க உங்கள் வீட்டுக்காரங்க அப்படின்னு வந்து சொல்லி வச்சுக்கிறாங்க. இல்லை எனக்கு இப்படிலாம் நடக்கும்னு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராஜி ரொம்பவே கதறி கதறி அழுகுறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அழுதுகிட்டு உள்ளக்க போயிடுறாங்க. பாரு நம்ம கண்ணு முன்னாடி நான் நம்ம வீட்டு பிள்ளைய அடிக்கிறேன் அவன், நீங்கள் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க.
அவள் பொண்டாட்டியே அவள் அடிக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பாட்டி இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. அவள் பண்ணது தப்பு, எல்லார் பேச்சையும் மீறி தானே அவள் போயிருக்கிறா, அதெல்லாம் அவளுக்கு தேவை தான் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி இங்கே எல்லாருமே சொல்லிட்டு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு இங்கே நம்ம ராஜி ரூம்குள்ளே போயிட்டு அழுதுட்டு இருக்கிறாங்க. ராஜி நம்ம கதிர் போயிட்டு, ஏன் ராஜி இப்படி பண்ண, எனக்காக தான் நீ பண்ண அப்படின்னு சொல்லிட்டு தெரியும், உனக்கு எதனால ஆயிருந்துச்சுன்னா என்னால் இருந்திருக்க முடியுமா உன்னை விட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி எமோஷ்னலாக பேசிகிட்டு இருக்கிறாரு. அடுத்து நம்ம கதிர் வந்து நம்ம ராஜிக்கிட்ட வந்து காதலை வெளிப்படுத்தினா ரொம்பவே சூப்பராக தான் இருக்கும். யாரெல்லாம் அந்த தருணத்துக்காக வெயிட் பண்ணுறீங்க கீழே கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. Thank you for வாட்சிங்.